என்ன சொல்கிறீங்க, வேலை விட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம்.
என்ன கேட்குறவங்களாம் வேலையை விட்டு வந்துட்டு வேலையை விட்டு வந்து சொல்றேன்னா அந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம் முடியாது நான் மாட்டு பண்ணையில. ஆ ஆ ஆ
அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அனுபவம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து நம்பிக்கையாக சொல்கிறேன்.
ஆ
மாடு எங்கள் வீட்டில் ஒரு பத்து மாடு இருக்குண்ணே.
பத்து மாடு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த எடுத்தால் கொஞ்சம் கறவை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இது எடுத்திருக்கோம்.
ம் ம்
சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இதே ரகத்தை டெவலப் பண்ணலான்ட்டு. பண்ண டெவலப் பண்ணால் ஹெச்எப் கண்டிப்பாக இருக்கணும்.
இந்த ஒரு மாதம் உங்களுடைய வருமானம் எவ்வளோ எவ்வளோ இருக்குங்கண்ணே?
நான் இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிண்ணே. நான் சக்தி என்ன தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ
நான் ரொம்ப நாளாக யூடியூப் பார்த்துட்ருக்கேன். நல்ல ர ரகமான மாடல் தான் எடுத்து கொடுத்துட்ருக்காரு.
அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்கண்ணே?
வணக்கம்ண்ணா, என் பேர் பிரகாஷுங்க.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
நான் இதே erode டிஸ்ட்ரிக்கு புதுக்கொயினூர்லேருந்து சத்தியமங்கலம்.
ஆ ஆ ஆ இப்போ நம்ம erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் விழாக்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
இந்த சந்தைக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்களா எப்படிங்கண்ணே?
ஆமாண்ணா, இதான் ஃபஸ்ட் டைமு.
இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் நான் பிபிஎம் முடிச்சிருக்கேன்.
ஆ உங்களுடைய தொழில் என்னங்கண்ணே?
என்னோடய தொழிலில் வந்து நான் படித்து முடிச்சுட்டு நான் லீ மெரிடியன் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு பதினாலு வருஷமாக.
சரிங்கண்ணே. ம்
இப்போ மாட்டு பண்ணை வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மாட்டு பண்ணை தான் வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஆல்ரெடி பத்து மாடு இருக்குது. ஸோ இன்னும் இப்போ ஃபுல்லாக டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன சொல்கிறீங்க, வேலை விட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், வேலையை விட்டு வந்துட்டு சரி மாட்டு பண்ணையும் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன கேட்குறவங்களாம் வேலையை விட்டு வந்துட்டு வேலையை விட்டு வந்து சொல்றேன்னா அந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம் முடியாது நான் மாட்டு பண்ணையில. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
நான் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
பட் எனக்கு அனுபவம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து நம்பிக்கையாக சொல்கிறேன்.
ஆ ஆ ரொம்ப கஷ்டமாச்சு நான் பட் ஆனால் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
நான் இல்லைண்ணா, அடுத்தவங்கிட்ட போய் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் வேலை செய்யணும்.
ஆ ஆ
வருஷமான ரெண்டாயிரம் ஆயிரரூவா இன்க்ரிமெண்ட்டு, லைஃப் அப்படியே போயிடும்.
ம் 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 ம்
இது அப்படி இல்லை. நம்ம மாதம் எப்படி இருந்தாலும் நம்ம இங்கேயே காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மூணு நேரம் மூணு மணி நேரம் தான் வேலையே.
ம் ம் ம்
அதிகமாக வேலை இல்லை. நம்ம எல்லாமே தோட்டத்தையும் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம். ஃபேமிலியோடு இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது.
ம்
இப்போ நம்ம அங்கே வெளியூரில் போய் கோயம்புத்தூர் போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போய் தனியாக இருக்கிறோம்.
ம்
ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் மன ஃபீலாக இருக்குது.
ம் ம்
சரி, இந்த வயசில் நம்ம குழந்தைகளோட இல்லாமல் நம்ம வேறு எந்த வயசில் இருந்து இன்னும் பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
ஸோ அதனால் நம்ம இப்போது வந்து மாட்டு பண்ணையில் ஃபுல்லாக இறங்கிட்டோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா. நம்மகிட்ட வீட்டில் எத்தனை மாடு இருக்குதா சொன்னீங்க?
நான் மாடு எங்கள் வீட்டில் ஒரு பத்து மாடு இருக்குண்ணே.
பத்து மாடு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, எவ்வளோ பால் கறக்குது நேரத்துக்கு?
அண்ணா அங்கே வந்து ஒவ்வொரு மாடும் வந்து எல்லாம் எட்டு லிட்ரு ஒம்பது லிட்ரு பக்கமாக கறக்கிற கறவைண்ணே.
ம்.
இப்போ எல்லாமே ஒரு ஒரு நாலு அஞ்சு மாடு எல்லாம் வத்த கறவை ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் செனை செனையும் பேரில் இருக்குது.
ம்
ஒரு மூணு கறவை நாலு கறவை ஒரு அஞ்சு லிட்ரு நாலு லிட்ரு ஆறு லிட்ரு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
ம் ம்
ஸோ கறவை பத்தலை. சரி, அதனால் இன்னும் நிறையா கறவை வாங்கலான்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட் டைம் ஒரு சாம்பிளுக்காக ரெண்டு எடுத்திருக்கோம்.
ம் ம் ம்
இந்த ஹெச்எப் ரகம் என்கிட்ட இல்லை. ஸோ இந்த எடுத்தால் கொஞ்சம் கறவை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இது எடுத்திருக்கோம்.
ம் ம்
சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இதே ரகத்தை டெவலப் பண்ணலான்ட்டு.
ஹெச்எஃப் இப்போ தான் முதல் முறையாக எடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஸோ மொத்தம் இப்போ ஏற்கனவே இருக்கிறத ஜெர்சி கிராஸ் பிரீட் இருக்குது.
ஆமாம், ஜெஸ்ஸி. ஆமாம், கிராஸ் பிரீட் இருக்கு.
ஜெர்சியில் கிராஸ் பிரீட் வச்சுருக்கீங்க. நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாடு இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கலெக்ஷன் ஆகுது அதில் நீங்கள் இப்போ வச்சிருக்கிற பத்து மாட்டில்?
நான் இப்போ மொத்தமாக வந்து இப்போது ஒரு நாலு அஞ்சு மாடு கறக்குதுங்கண்ணா.
ஆ ஆ ம் ம் ம்
மீதி வந்து வத்தக்கறவைங்க, செனையும் பேரில் இருக்குது, சுத்தமாக கறக்குறதில்ல. இப்போ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்ரு இருபத்தி மூணு லிட்ரு வருங்கண்ணா மொத்தமாக.
ம் ம் ஆ
என்னுடைய கான்செப்ட்டு ஒரு நேரம் ஒரு நூறு லிட்ரு அந்த மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கேன்.
ம் ம்
ஸோ அதனால் இப்போ அதனால தான் ஹெச்எப் எடுத்திருக்கேன்.
ஆஹா.
பண்ணை டெவலப் பண்ணால் ஹெச்எப் கண்டிப்பாக இருக்கணும். ஹெச்எப் இல்லைன்னா பண்ணை ரன் பண்ணுறது ரொம்ப சிரமம்.
ஆமாம், அது வாஸ்தவம் தானே. இந்த ஹெச்எஃப் இல்லாத பண்ணி ரன் பண்ணியிருக்காங்க. நாம் போய் நம்ம அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அவங்களும் ஃபுல் டைம் ஜாப் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
பத்தாத்துக்கு நிறைய அவார்டு வரும் அவங்க வாங்கியிருக்காங்க. அதையும் நம்ம Video பண்ணி போட்டிருக்கோம்.
super.
அந்த Rasipuram பக்கம் அந்த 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 பக்கம் வரும்னு நினைக்கிறேன்.
Okay okay okay. ஆ ஆ
அவங்களும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு அவங்க மொத்தம் முழுக்க முழுக்க கிராஸ் பிரீட் மாடு அவங்களுக்கு ஹெச்எஃப் மாடு செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ right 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 right.
ஆ சரிங்கண்ணா. இப்போ இந்த ஒரு மாதம் உங்களுடைய வருமானம் எவ்வளோ எவ்வளோ இருக்குங்கண்ணே?
அண்ணா இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிண்ணே.
கரண்ட்லேயே ஃபார்ட்டி.
கரண்ட்டில் ஃபார்ட்டி.
அதிகபட்சம் எவ்வளோ வரும்?
அதிகபட்சம் நான் இப்போது அறுபத்தஞ்சு வரைக்கும் வாங்கியிருக்கேண்ணே.
அதிகபட்சம் அறுபத்தஞ்சாயிரம் மாதம் வந்திருக்கு. இப்போ இப்போ வந்துட்டு இருக்கிறது வந்து நாற்பதாயிரம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம், முப்பத்தஞ்சு டு நாற்பது.
மாடு வந்து செனையாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், மாடல் சனியாக இருக்குது.
எல்லா மாடும் செனை பிடிச்சிருதுங்களா?
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணே.
இப்போ இந்த மாடு வீட்டில் இருக்கிற மாடுகளுக்கு என்ன தீவனங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ வீட்டில் இருக்கிற இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை நேராக ஒரு அரை கிலோ கொடுப்பேங்கண்ணே.
ஆ ஆ
அப்புறம் வந்து மக்காச்சோளம் ஒரு ஏழ்நூறு கிராம்ண்ணே.
ஆஹா
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம உளுந்தங்குருணை ஒரு நானூறு கிராமு, தவிடு ஒரு கிலோ.
ம் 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 ம்
அது நம்ம நல்லந்தவிடு, கற்கா தவிடுங்கிற பேரில் சொல்கிறாங்க, பட் அது அவ்வளோக்கா இது இல்லை.
ம்
அதனால் நம்ம நார்மல் தவிடு தான் கொடுத்துட்ருக்கேன்.
ம் ம்
அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு தான் கொடுத்துட்ருக்கேண்ணே.
ம்
தேங்காய் புண்ணாக்கு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் பேரில் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ ஆ சரிங்க. இப்போ வந்து erode கரும்புலை மாட்டு சந்தையில் ரெண்டு மாடு எடுத்துருக்கீங்க.
ஸோ
யார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு?
நான் சக்தி அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ
நான் ரொம்ப நாளாக யூடியூப் பார்த்துட்ருக்கேன். நல்ல ர ரகமான மாடல் தான் எடுத்து கொடுத்துட்ருக்காரு.
ம் ம்
சரி, நானும் இந்த டைம் வாங்கியே ஆகணும்னு சொல்லி எனக்கு இந்த ஒரு மாதமாக தவணைங்க என்னால் வர முடியல. எல்லாம் கொஞ்சம் செட்டு வேலையெல்லாம் இருந்தனால வர முடியலைங்க.
ம் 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 ம்
ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு மாடு எடுத்துட்டேன்.
ஆ ஆ
ஸோ நெக்ஸ்ட் மந்த்தும் வந்து எடுக்கிற மாதிரி பிளானுங்க.
எடுத்து எடுக்க மாதிரி பிளானுங்க. சரி, இப்போ ரெண்டு மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு வந்து நின்றுட்டு இருக்கு, நம்ம அதில் அதனால வந்து நம்ம கையில் பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஆமாண்ணே.
இன்னொரு மாடு வந்து படுத்துட்டு இருக்கு. அவங்க எங்கேருந்து நின்றுட்டு வந்தாங்கன்னு தெரியல.
ஆமாண்ணே.
அதனால நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு படுத்துட்டு கூட நம்ம அவர் மாடு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அந்த மாடை நம்ம இந்த மாடை நம்ம விட்டுட்டோம். சரிங்க, இப்போ முதல்ல இந்த மாடு வந்து எத்தனை பல்லுங்கண்ணே?
ஆ ஓகேண்ணே. அண்ணா நாலு பல்லுங்கண்ணே.
நாலு பல்லு.
ஆமாம், கன்று போட்டுருச்சுங்கண்ணே.
ஆ ஆ கண்ணு போட்டுருச்சுங்களா?
ஆமாம், கன்று போட்டுருச்சு.
என்ன கண்ணு போட்டிருக்குண்ணே?
கன்று போட்டு நான் நாலு அஞ்சு நாள் ஆகுதுங்கண்ணே. கெடாரி கன்று.
கண்ணு போட்டு நாலஞ்சு நாள் ஆகுது. என்ன கண்ணு போட்டு என்ன கண்ணு?
ஆமாம், கெடாரி கன்றுங்க.
சூப்பருங்கண்ணே. எங்கே இருக்குது கண்ணு?
இந்தா சேவலை.
செவலை பேட்சுங்களா? செவலை பேட்ச்சு. ஆ ஆ நீங்கள் எங்கே போனாலும் ஜெர்சி தான் நான் வாங்கணும், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட கிடையாது ஒன்று வந்துருக்காட்டு வாங்கும் போது.
ஆமாம்
சரிங்கண்ணே. இந்த மாதிரி எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே?
அண்ணா இது பதினெட்டு கேரண்டி சொல்லியிருக்காங்கண்ணா.
பதினெட்டு கேரண்டி சொல்லியிருக்காங்க.
பதினெட்டு.
ஒரு சக்தி அண்ணா, அவர் தான் பின்னாடி போகிறார், அவர் தான் சக்தி அண்ணா, அவர் பேர் தான் சக்தி அண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. நான் இவர் கூட நான் மூன்றரை மணிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேண்ணே.
ஆ ஆ ஆ ஃபுல் பிஸிங்களா?
அவர் ஃபுல் பிஸி. இப்போ தான் ஒரு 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 மணி நேரம் கூட இல்லைங்க. இப்போ தான் நம்ம மாடு செட் ஆச்சு.
ஆ ஆ இப்போ ப உங்க கூட அலையிறாரா?
ஸோ அதனால் முடிஞ்சது.
இன்னொரு மாடு இன்னொரு மாடு அதை அவுத்து காட்டுறேன் இருங்க.
ஆமாம்
சொல்லிட்டேன் சொல்லிட்டேனே. ஆ உங்க கூட அலையிறாரா ஏதாவது?
நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
என்னய்யா உங்ககிட்ட மா உனக்கு மாடு வாங்கி கொடுக்குறத நான் வேற ஏதாச்சும் மாடு வாங்கி கொடுக்குறா ஏதாவது சொல்கிறாருங்களா?
எல்லாத்துக்குமே இல்லை இல்லை யாருக்குமே முகம் சுளிக்கிறதே இல்லை.
ஆ
எல்லாத்துக்கும் அந்த இனிஷியலாக எப்படி அவர் ட்ரீட் பண்ணாரோ அது அப்படியே அவர்கிட்ட இன்னுமே இருக்குது.
ஆ எப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
நான் நான் இங்கே மூன்றரை மணிக்கு வந்தேங்கண்ணா. சரியா மூன்றரை மணிக்கு உள்ள இருந்தேன்.
மூன்றரை மணிலேருந்து. மூன்றரை மணிலேருந்து என் உசுரை வாங்குறியாடா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாரு தானே அவரு.
இல்லை அவர் என்னை பார்க்குற போதெல்லாம் அவர் மனசில் என்ன நினைக்கிறாரு எனக்கு தெரியல. பட் அவர் சிரிப்பு முகம்தான் என்னை கையை பிடிச்சிட்டே சுற்றிட்டு இருந்தார்.
கையை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருந்தாரு, எங்கேயும் போயிடாதா.
நான் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே முறிக்கலைண்ணே.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இன்னும் பல்லே முறிக்கலை.
ஆ
இன்னும் கண்ணு போட எப்படியும் இன்னொரு ஒன் வீக் பத்து நாளுக்குள்ளே கண்ணு போட்டிருங்கண்ணே.
ஆ ஆ ஒன்றுக்குள்ளே கண்டு போட்டுரும்.
ஆமாம் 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 அண்ணா இதுவும் பத்து சொல்லியிருக்காங்கண்ணே.
இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே? ஆ ஆ பத்து சொல்லியிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
நேரத்துக்கு பத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தலையத்தானே?
ஆ தலையீத்துங்கண்ணே.
தலையத்தில் நேரத்துக்கு ரெண்டுமே தலையத்து தான்.
ரெண்டுமே தலையீத்துங்கண்ணே. ரெண்டுமே தலையீத்து தான்
ஓகே. இது மாடு கொஞ்சம் குள்ளமாக இருக்குது, நேரத்துக்கு பத்து கறக்குமா?
அண்ணா. இது வந்து பல்லே முறிக்கலைண்ணே.
ம்
நம்மளுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஒம்பது கொடுத்தாலும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஓகே. ஒரு எட்டு லிட்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாண்ணே.
பட் அதையும் தாண்டி நீங்கள் நல்ல ஃபீடு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால மேபி கறக்கலாம்.
கண்டிப்பாக. ஆமாண்ணே.
இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டுக்கும் அந்த சைஸுக்கு வந்து பாலுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும், அதிகமாக கறக்கும் அந்த மாடு, ஜெர்சி கிராஸு.
ஆ ஓ சரி சரி சரி. ஆ ஆ
இப்போ சக்தி நைட்டம் புதுசாக மாடு வாங்கியிருக்கீங்க, நல்லா வாங்கி கொடுக்குறாங்களா? எப்படி செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு?
நான் நான் ஆரம்பத்தில் பழைய வீடியோவில் நிறையா பார்த்துருக்கேன்னா மாடு ஃபுல்லாமே தரமான மாடு தான் எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து இப்போவும் நான் வந்து எடுத்திருக்கேன்.
ம்
எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான் ரெண்டு மாடும் எடுத்ததில்.
ம்
ஸோ கறவையில் நம்ம எதிர்பார்த்த கறவை வருமா அப்படிங்கிறது நம்ம கறந்து பார்த்தா தெரிஞ்சிடும்.
அண்ணா பாருங்கண்ணா, ரெண்டுமே ரெண்டு பல்லு ஒன்று.
ஆ ஆ அண்ணா எல்லாம் சொல்லிட்டாருங்க, பல்லு சொல்லிட்டாரு.
ரெண்டு பல்லு பல்லு பாருங்க, நாலு பல்லு பாருங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ அது
இன்னும் பல்லே போடலைங்கண்ணா,
பல்லே போடல. ச சரிங்கண்ணா சொன்ன சரி சரிங்க சரிங்க சரி சரிங்க சரிங்க விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
பல்லு போடலைங்கண்ணா மாடு.
பல்லே போடல. ஆ சத்யநேட்டை புதுசாக மாடு வாங்கியிருக்கீங்க, நல்லா செலக்ட் பண்ணி கொடுக்குறாருங்களா?
அண்ணா அருமையாக இருக்குண்ணே.
ஆ புதுசாக மாடு வர வாங்கலாமா எப்படின்னு?
சாட்டிஸ்ஃபைடு சாட்டிஸ்ஃபைடுண்ணா.
ஆ ஆ ஆ அவர் பொறுப்புலேயே விட்டீங்க, ஏதாவது பண்ணுங்க ஃபஸ்ட்டு மாடு வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரியா?
நான் அவர் பொறுப்புலேயே விட்டேன். அவர் பொறுப்புலேயே விட்டுட்டேன். ஆமாம். இல்லை அப்படி இல்லை.
ஆ
நான் ஹெச்எஃப்ல நான் இதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேங்கிறதுனால அவர் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ம்
ஸோ அதனால் எனக்கு நேரம் ஒரு பத்து கறக்கிற மாதிரி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
ஸோ அதுக்கு ஓகே தான்.
ஆ ஆ அண்ணா நம்ம பர்சனலாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க, ஒய்ஃப் ரன் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த யூடியூப் சேனல் பேர் என்னங்கண்ணே?
அண்ணா புவனா ஹோம் மேக்கர்.
ஸ்பெல் பண்ண முடியுமாண்ணே சர்ச் பண்ணுறதுக்கு பார்க்குறவங்களுக்கு? நான் ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டுடுறேன், சும்மா ஜஸ்ட் நீங்கள் சொல்லிவிடுங்கண்ணே.
கண்டிப்பாக பி ஆ கண்டிப்பாண்ணா.
ஆ
Bhuvana home maker YouTube channel, B H U V A N A Bhuvana home H O M E home மேக்கர், எம்ஏகேஇஆர், பூனா ஹோம் மேக்கர்.
ம் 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 சரிங்கண்ணே. என்ன எ- எதை சம்மந்தப்பட்ட வீடியோ போ போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நான் அவங்க நார்மலாக குக்கிங் மெயினாக இது பண்ணுவாங்க.
ம் ம்
அப்புறம் அந்த ஜென்ரல் வீடியோ, நம்ம வெளியே அவுட்டிங் போனது, அந்த மாதிரி சில இதெல்லாம் சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பா அப்படி.
ம் ம் ம்
இந்த ரெமெடி எல்லாம் கொடுப்பா அப்படி, ஃபேஷியலுக்கு, மற்றது ஸ்லிம் ஆகிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாமே ரெமெடி கொடுப்பா அப்படி.
ம் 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 சூப்பருங்கண்ணே சூப்பருங்க.
ஸோ அது அதை பேஸ் பண்ணி தான் போடுவோம். அப்புறம் விவசாயத்தை பற்றி எப்படி என்ன ஏதுங்கிறது அதை கொஞ்சம் போடுவா அப்படி.
ஆ ஆ. அவங்க விவசாயம் பண்ணுறாங்களா எப்படிங்கண்ணே?
ஸோ இதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் தோட்டம் தான்.
ஆ ஏ இது வரைக்கும் நம்ம ஃபார்ம் வீடியோ வீடியோவில் காட்டிருக்கீங்களா ஏதாவது?
ஸோ ஆனால் அதிகமாக காட்டினது இல்லைண்ணா.
ஆ ஆ. நாம் ஏதாவது போடுறதுக்கான பாசிபிலிட்டி ஏதாவது இருக்கா?
இல்லை போடலாம், கண்டிப்பாக இனி போடலாண்ணா. இனி நம்ம மாடெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போடலான்ட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா, சூப்பருங்கண்ணே. சரிங்கண்ணா, இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.